வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம கழுதை வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி அறுபது கழுதைகள் வளர்க்குறாங்க. அது மூலியமா மாதம் எட்டு லட்சம் வரைக்கும் லாபம் சம்பாதிக்கிறாங்க. அது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தோராயமாக. எத்தனை
குஜராத் மாநிலம் பரூச் மாவட்டம் அங்கிலேஸ்வரை சேர்ந்தவர் தாங்க ராஜு. ராஜு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட கழுதைகளை வளர்த்து பால் விற்பனை செஞ்சு மாதம் லட்சக்கணக்கான ரூபாயில் லாபம் சம்பாரிச்சிட்டு வராரு. இப்போ பார்த்தீங்கன்னா கழுதைகள் எல்லாமே சாயந்தர நேரம் மேய்ச்சலுக்கு வந்திருக்கு. எல்லா கழுதைகளுமே வந்திருக்கு. இப்போ இந்த கழுதைகள் இந்த ஏரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை தான் குடிக்குது. இங்கே இருக்கிற புற்களை தான் சாப்பிடுது. அது போடுற சாணம் அப்படியே எருவாயிருது. அந்த எருவுலேருந்து மறுபடியும் புற்கள் வளருது. அந்த புற்களையே சாப்பிட்டு வருது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் மட்டும்தான் விசேஷமான உணவு தராங்க. மற்ற நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் தான் தீவனம் வழங்கப்படுது. அதுவும் இல்லாமல் அறுவடை முடிஞ்ச நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஜராத் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கழுதைகளை வச்சு சில இடங்களில் கெடை போடுறாங்க. கழுதையோட சாணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷ சிறப்பு கொண்டது. இப்போ நம்மள்ட்ட இருக்கிற பழமரங்கள் ஏதாவது காய் பிடிக்கல அப்படின்னா கழுதை சாணத்தை கரைச்சி அடித்தோம்னாலே போதும், நல்லா காய் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கழுதைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறங்கள் வேறுபடும். முதல் வண்ணம் வந்து பார்த்திங்கன்னா பால் வெள்ளை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட் ப்ரௌன் கலரில் இருக்கும் இங்கே இருக்கிற கழுதைங்க. மொத்தம் இருக்கிற நூற்றி அறுபது கழுதைகளும் பெரிய கழுதைகள்லேருந்து சிறிய கழுதைகள் வரைக்கும் அனைத்தும் இங்கே தாங்க மேய்க்கப்படுது. இது மொத்தத்துக்கும் சொந்தக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ராஜுவோட அப்பா தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த கழுதைங்க வந்து பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில், அதாவது காலை வேளைகளில் பொதி சுமக்கிறதுக்காக பயன்படுது. காரணம் என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா செலவு கம்மி, நல்ல உழைச்சி கொடுக்கறதுனால இது இந்த செங்கல் சூளையில் இது வேலை செஞ்சுட்டு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழுதை ஒரு நாளைக்கு கால் லிட்டருக்கும் குறைவான பால் தான் கொடுக்குது. ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்டர் பால் அந்த இதுதான் கொடுக்குறாங்க. இந்த கழுதைகள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துலேயும் இந்த ரகம் இருந்தது. ஆனால் இப்போ இது அழிஞ்சு போச்சு. இன்னும் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கடைகளையும் கழுதை ஃபோட்டோவை வச்சு என்னை பார் யோகம் வரும்பாங்க. அது ஏன்னா கழுதைகளை எந்திரிச்சு காலையில் பார்த்தோம்னா நமக்கு பாசிட்டிவ் தாட்ஸ், நல்ல எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து கழுதை போட்ட குட்டி ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகுங்கிறாங்க. எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை தீனி, மற்ற வேலைகள் முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜு கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். ராஜு என்ன சொல்கிறாரு கழுதைகளை பற்றி அப்படிங்கிறத நாங்கள் கேட்போம் வாங்க.
आपका नाम क्या है?
ये सब
सब खेती में कहाँ कहाँ क्या जाता है बस?
नहीं, भट्टे में काम करवा रहे।
हाँ, पट्टी में उधर भी काम करवा करवाता है, लेकिन खाने के लिए क्या देता है? उधर भी देता है?
देता है ना खाने के लिए।
हाँ हाँ हाँ, उधर क्या क्या चीज़ देता है?
और हम मंगवाई है,
हाँ
कुछ की मंगाई है गोडाउन में से।
हाँ हाँ, गोडाउन से। हाँ हाँ, अरे शाम को इधर घू- घूम के जाएंगे बस।
हम्म।
ये तो बेचने में होता है तो कितने में मिलेंगे एक?
तो बहुत महंगा मिलता है।
बहुत महंगा मिलता है। हाँ हाँ, एक तो कितना तक आएंगे बड़ा वाला?
इतना एक पंद्रह तक आता है।
पंद्रह तक।
बड़ा था।
हाँ हाँ, ये छोटा बच्चा ऐसा लिया तो?
छोटा बच्चा नहीं देता है कोई।
हाँ हाँ, छोटा बच्चा नहीं देता है।
इसमें दूध निकलता है ना, वो सब बेचता है या ऐसा ही?
नहीं, दूध थोड़ी निकालने का रहे तो इसका।
सब उन लोगों के बच्चे लोग भी हाँ, सब उसमें जला देंगे गोबर।
हाँ, बच्चे का ही तो काम लगता है। गोबर तो उधर ही पड़ा है, तो हम ऐसे धुनी चला के ताप देते हैं।
ए इधर इधर देखो।
हाँ हाँ, सब उसमें उसमें जला देंगे।
हम्म।
वो खेती का भी लेके जाता है ना उसमें से।
यहाँ खेती वाले ले जाते हैं ना।
हाँ हाँ, वो भी पैसा के पैसा देता है, ऐसे दे देते हैं।
नहीं, ऐसे दे देते हैं।
பார்த்தீங்கன்னா சினை கழுதைகள் குட்டி போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வேலைக்கும் சரி மேய்ச்சலுக்கும் சரி கொண்டு போகிறது கிடையாது. பட்டியில் வச்சு தான் தீவனம் கொடுத்துட்டு வர்றாங்க. இது குட்டி போட போகுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மற்ற கழுதைகள் ஏதாவது நோய் வந்த கழுதைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பட்டியிலே தான் இருக்குது. இந்த மாதிரி பரனில் தீனி போட்டு வச்சிடுறாங்க. இதுதான் காலையில் சொன்ன பார்த்தீங்களா, இது காலை வேலைகளில். இது வந்து பார்த்திங்கன்னா செங்கல் சூளையில் இந்த கழுதைகள் எல்லாமே வேலை செய்யுது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கல் டெலிவரி கொடுக்கறதுக்கு ஒரு பத்து கழுதைகளை ஒட்டுக்காக கொண்டுட்டு போனாங்கன்னா ஒரு டிராக்டரில் ஏற்ற வேண்டிய லோடை இதில் கொண்டு போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி நிலம். இந்த ஏரி நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற புற்களை சாப்பிடுது. நம்ம ஊர் மாதிரி இதெல்லாம் காஞ்சு கிடக்கிறது கிடையாது. நல்லா செழிப்பான பூமியாக இருக்கிறதுனால இந்த மேய மேய அதுங்க போடுற விட்டத்தையே வச்சுக்கிட்டு இது பண்ணுது. அதே போல் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட ராஜுவோட தம்பி தங்கைங்களே வந்து கழுதைகளை மேய்ச்சலுக்கு முடிஞ்சு வீட்டுக்கு அவங்களே ஓட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே அதுவே வந்து பார்த்திங்கன்னா கழுதைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிமானமாக நம்ம சொல்கிற பேச்சை கேட்குற கழுதைகளாக இருக்குது. சொல்லப்போனால் நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கழுதை உதைக்கும் கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இந்த கழுதைகள் பண்ணுறது கிடையாது. எல்லாமே நம்மளுடைய கை பழக்கத்தில் தான் இருக்குது. கழுதைங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரிகளையே மேய்ஞ்சிக்கிட்டு அப்படியே இருக்கிறதுனால அதுங்களுக்கு அந்த ஏரியை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குது. ஏன்னா அதுக்கு பழக்கப்பட்ட இடமா இருக்கிறதுனால நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கழுதைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடு மேய்ச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் தான் வந்து பால் கறப்பாங்களாமா. பால் கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் வீடியோ எடுக்கிறக்கோ இதுக்கோ யாருக்குமே அனுமதி கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு லிட்டரு நாலாயிரம் ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்குது. உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது கழுதை இருக்குது. அந்த நூற்றி அறுபது கழுதைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது கழுதைகள் பக்கமாக கறவையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு மொத்தமாக ரெண்டு வேளையும் சேர்த்து பத்து லிட்டர் பால் கறக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு லிட்டர் பால் நாலாயிரம் ரூபாய் அப்படின்ற ரேட்டுக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. வெளியில் வந்து அகமதாபாத், வடோரா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிது. மாதம் வந்து கணக்கு போட்டோம்னா முப்பது லட்ச ரூபாய் வரைக்கும் இவங்க பால்லேயே விற்பனை பண்ணுறாங்க. கழுதைகளோட தீவன செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் அவங்க எடுத்ததுக்கப்புறம் மொத்தம் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு இதில் லாபம் கிடைக்கிறதா உங்களுக்கு சந்தேகம் வரலாம். கழுதையை வச்சு இவ்வளோ லாபமானு. கேரளாவை சேர்ந்த அலன் பேபி பெங்களூரில் இருக்கிற I T company வேலையை விட்டுட்டு கழுதை பண்ண ஆரம்பித்து கழுதையில் இருக்கிற பாலை கறந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் செஞ்சு நல்ல ரேட்டுக்கு விற்றுட்ருக்காரு. உறுதியாக கழுதை வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும். கழுதை வளர்க்கணுன்ற நண்பர்கள் கண்டிப்பாக கழுதையை ஒரு பண்ணையாக ஆரம்பிங்க, நல்ல லாபம் கிடைக்கும். மேய்ச்சல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்கிற அந்த செங்கல் சூளை நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த செங்கல் சூளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகிறாங்க. ஒரு மூன்று முதல் நான்கு கிலோமீட்டர் தொலைவு வந்து இந்த கழுதைங்க வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக நடக்குது. இந்த கழுதை பால், கழுதை சாணம், கழுதை வளர்க்குறது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எந்த வண்டி வாகனம் வந்து வச்சுருந்தோம்னாலும் நமக்கு அதுக்கு எரிபொருள் தேவைகள் இருக்குது. ஆனால் கழுதைன்னு வச்சுருந்தோம்னு பார்த்திங்கன்னா அதுக்கு எதுவுமே கிடையாது. கழுதை சாணத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசாயன உரங்களின் படையெடுப்புனால இது எல்லாமே அழிஞ்சு போச்சு. இந்த கழுதை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரரூவா சொல்கிறாங்க, ஜோடி நாற்பதாயிரம் ரூபாய். இதுவே இந்த கேரளாவை சேர்ந்த அலன் பேபி அப்படின்னு ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறார் ஒரு கழுதை நாற்பதாயிரம் அறுபதாயிரங்கிறாரு. ஒரு கழுதை இங்கே ஜோடியே நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்குது. இது வேணும் அப்படின்ற நினைக்கிற நண்பர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குஜராத் போய் வாங்கிக்கலாம். என்ன போகும்போது ஒரு பத்து ஜோடினாலும் வாங்கினா தான் நம்ம போயிட்டு வர்றதுக்கு செலவுக்கு எல்லாமே சரி வரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம், ஒரு லைக் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இது தெரியணும்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.